வணக்கம். பயமாக இருக்கிறது இன்றைய தலைமுறையினரின் போக்கு. பிடித்த ஒரே பொருள் செல்போன். படிக்காமல் பாஸ் ஆக வேண்டும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்க வேண்டும், யாருக்குமே மரியாதை தரக்கூடாது, தனக்கு தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை, எல்லாமே உடனே கிடைக்க வேண்டும், காசுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், சினிமா, கிரிக்கெட், செல்போன் இவைதான் உலகம். ஆசிரியர்கள், மூத்தோர்கள் எல்லாம் புழு பூச்சி மாதிரி. வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் குறித்த அடிப்படை புரிதல்கள் கூட இல்லை. ஒரு பேங்க் செல்லான் கூட ஒழுங்கா நிரப்ப தெரியாது. ஒரு வரி கூட வாசிப்பதில்லை. தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலமோ எழுதவும் பேசவும் வராது. ஒரு விஷயத்தை கோர்வையாக சொல்லவே வராது. வீதியில் நின்று விஷம் குடித்து கொண்டிருந்தாலும் அதையும் செல்ஃபி எடுத்து போட வேண்டும். பள்ளி சீருடையிலும் கூட டாஸ்மாக் போகிற அளவுக்கு தைரியம். சின்ன வயசுலயே வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை. எப்போதும் ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொள்ள விரும்புகிற மனநிலை. எதிலும் நிரந்தரமாக நிலை கொள்ளாத அலைப்பாயும் மனம். ஜட்டி தெரிய பேண்ட் போட்டு காண்டாமிருகம் மாதிரி முடிவெட்டி எவரையும் கண்களை பார்த்து பேச முடியாமல் வினோதமாக வெறித்த நடையுடன் நடப்பது. இந்த அபாயத்தை சமூகம் இன்னும் முழுமையாக உணரவில்லை. பள்ளி ஆசிரியர்களுக்கு ஓரளவுதான் தெரியும். பெற்றோர்களின் அளவுக்கு மீறிய செல்லம்தான் சகலத்துக்கும் காரணம். தங்களை அறியாமல் அவர்கள் இவர்களின் அனைத்து அடாவடிகளுக்கும் துணை போகிறார்கள். அவர்கள் பார்க்கிற பிள்ளைகள் இல்லை இவர்கள். இவர்கள் உள்ளுக்குள் வேறொரு ஜோம்பியாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளியில் படிக்கிற போது அவன் தன்னை முழுமையாக வெளிப்படுத்துவதில்லை. இவர்களுக்கும் அந்த இரு தலைமுறையினருக்கும் மலையளவு வித்தியாசம். ஏதோ ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும் என்று எண்ண வேண்டாம், இது இரு பாலருக்கும் பொருந்தும். காலம் காலமாக மூத்தோர் இளையோர் மீது வைக்கிற குற்றச்சாட்டாக எண்ணி விடாதீர்கள். கடந்த பல்லாயிரம் வருடங்களில் இப்படி ஒரு ரசனை கெட்ட சுய சிந்தனையற்ற சோம்பலும் அலட்சியமும் கொண்ட தலைமுறையை உலகம் சந்திக்கவே இல்லை. எதிர்கால வரலாறு மறக்க முடியாத வேதனை தரும் உண்மை. பயமாக இருக்கிறது இன்றைய தலைமுறையின் போக்கு. மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி.